இங்கே இந்த நல்லிணக்கம்ன்ற ஒரு வார்த்தையை பார்த்திருப்பீங்க. நல்லிணக்கம்ன்றது ஒண்ணுமே இல்லை. ஏற்கனவே நம்ம தோழர் அவர்கள் சொன்ன மாதிரி, உதயகுமார் தோழர் சொன்ன மாதிரி ஒற்றுமை. ஏன் வந்து ஒற்றுமையை ஒரு விஷயமா எடுத்து பேசுறோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து ரொம்ப அழகா சொல்லுவார். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள்லயே அதிகமான வர்க்க ரீதியா பாத்தீங்கன்னா தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். தொழிலாளர்கள் விவசாய தொழிலாளர்களா இருக்கலாம், கூலி தொழிலாளர்களா இருக்கலாம், துப்புரவு தொழிலாளர்களா இருக்கலாம், சலவை தொழிலாளர்களா இருக்கலாம், தையல் தொழிலாளர்களா இருக்கலாம், சவர தொழிலாளர்களா இருக்கலாம், இது மாதிரி எண்ணற்ற வீட்டு வேலை செய்யும் தொழிலாளர்களா இருக்கலாம், இது மாதிரி எண்ணற்ற தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இருக்கின்றோம். அந்த தொழிலாளர்கள் பெரும்பான்மையானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடித்தட்டு மக்களாக இருக்கின்றோம். அந்த அடித்தட்டு மக்கள் தொழிலாளர் வர்க்கத்திற்கென்று மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, இனம் கிடையாது. அவர்களுக்கு ஒரே வேலை, காலைல ஏஞ்சா நைட் வரைக்கும் நம்முடைய வீட்டுல பொழப்பு நடத்துறதுக்கு, நம்ம வீட்டுல பிள்ளைகளை வளர்ப்பதற்காக வேண்டி நாம டெய்லி ஒரு வேலையை தேடி போனோம். அந்த வேலையை தேடிட்டு போய் வேலையை செஞ்சு கையில கூலியை வாங்கிட்டு வந்து அந்த பிள்ளைங்களை காப்பாற்றணுன்றதுதான் ஒரே எண்ணமா இருக்கும். அப்படிப்பட்ட தொழிலாளர்கள் இல்லை என்றால் இந்த உலகம் வந்து நடக்கிறதே, இயங்குறதே வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அப்படிப்பட்ட கஷ்டப்படக்கூடிய இந்த தொழிலாளர்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக வேண்டி இந்த சமூகம் ஒரு கட்டமைப்பை உருவாக்குகின்றது. இந்த உலகமே ஒரு கட்டமைப்பை உருவாக்குகின்றது, ஒரு ஏற்றத்தாழ்வை உருவாக்குகின்றது. அந்த ஏற்றத்தாழ்வுக்கு ஒரு பெயர் கொடுக்கிறாங்க. அந்த பெயர் தான் மதம் என்பது, அந்த பெயர் தான் ஜாதி என்பது, அந்த பெயர் தான் ஏற்றத்தாழ்வை பணக்காரர் என்றும் ஏழை என்றும் ஒரு கட்டமைப்பு உருவாக்கு. இந்த கட்டமைப்பை எல்லாம் உடைத்தால் மட்டும்தான் இந்த ஏற்றத்தாழ்வு நிறைந்த இந்த சமுதாயத்தை, இந்த தேசத்தை, இந்த மக்களை, இந்த தலைமுறையை நாம் ஒரு சமமான ஒரு தலைமுறையாக உருவாக்க முடியும் என்பதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார். அவரை எத்தனையோ பேர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவராக கட்டமைப்பார்கள். ஆனால் அவருடைய ஒட்டுமொத்த போராட்டத்தை பார்த்தீர்களே ஆனால் அது தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய போராட்டம், தொழிலாளர்களின் ஒற்றுமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு போராட்டம். அந்த வரிசையில் தான் நாம் இங்கு பார்க்கின்றோம் ஜெயலட்சுமி அம்மா அவர்கள் பெண்ணுரிமை இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கத்தை கட்டமைத்து அவருடைய ஒட்டுமொத்த போராட்டம், வாழ்க்கை, சேவை அனைத்துமே உழைக்கக்கூடிய பெண் வர்க்கத்திற்கான போராட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வீட்டு வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய பணிகளை ஜெயலட்சுமி அம்மா அவர்கள் கடந்த 30 ஆண்டு காலம் இதே பெரும்பாக்கம் பகுதியிலே, சென்னையிலே, நகரத்திலே வாழ்ந்த அந்த மக்களை கொண்டு வந்து இங்கே குடியமர்த்தப்பட்ட பொழுது அந்த மக்களுடைய உரிமைக்காக வேண்டி, அதிலும் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தைங்களை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், ஏற்கனவே நகர பகுதிகளில் வேலை செய்த வேலைகளை மீண்டும் இவர்கள் தொடர்வதற்காக வேண்டி இங்கிருந்து பேருந்து பிடிச்சி மெயின் ரோட்டுக்கு போய் மெயின் ரோட்ல வண்டியை பிடிச்சி 3 மணி நேரம் 4 மணி நேரம் டிராவல் பண்ணி போற வந்துட்டு குழந்தைங்களை எப்படி பார்ப்பாங்கன்ற ஒரு ஆதங்கத்தில், ஒரு ஆத்திரத்தில் இந்த பெண்களுக்கான விடிவை நாம் என்றைக்கு கொண்டு வரப் போகின்றோம் என்கின்ற ஒரு ஆதங்கத்தில் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இங்கு சாலை வசதிகள் போடப்பட்டது. இந்த பெரும்பாக்கம் பகுதிக்கு பேருந்து வசதிகளை செய்து கொடுத்தார்கள்.
இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் அந்த நல்லிணக்கம், அந்த ஒற்றுமை என்கின்ற எண்ணம் நமக்குள் இருந்தால் மட்டும்தான் கஷ்டப்படக்கூடிய இன்னல் துன்பங்களில் இருக்கக்கூடியவர்களுடைய துன்பங்களை நம்முடைய துன்பமாக நாம் உணர முடியும். இந்த துன்பங்கள், இந்த உணர்வு நமக்குள் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் நமக்கு மத்தியிலே மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் வெறுப்பை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த பகுதியில் இருக்கவங்களா அவங்க அந்த அந்த சமூகத்தை சார்ந்தவங்க, இந்த பிளாக்ல இருக்கவங்களா இவங்க, அவங்களுக்கு நம்ம எதுவும் பேச வேண்டாம், இவங்களை பத்தி நம்ம எதுவும் சிந்திக்க வேண்டாம், இவங்களை பத்தி ஐயோ இவங்க இப்படிதான் இருப்பாங்க, ஐயோ அந்த பகுதியை பத்தி நாம் பேச வேண்டாம். இப்படி சொல்லாடல் சமூகத்தில் இன்று அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. கிளாஸ் ரூம்ல பாக்குறோம், வகுப்பறைகள்ல பாக்குறோம். அந்த கடைசி ரெண்டு பெஞ்சு, அந்த தெரு பசங்க உட்கார பெஞ்சு, அந்த பெஞ்ச் பக்கம் இந்த பெஞ்சில் உட்கார பசங்க போய் பேச மாட்டாங்க. அவங்க ஒரு சாப்பாடோ ஒரு விஷயத்த ஒரு ஸ்நாக்ஸ் கொண்டு கொடுத்தா இந்த பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இது போன்ற ஏற்றத்தாழ்வுகள் கற்பிக்கக்கூடிய பதங்களை அவங்க அவங்க இப்படிதான், அவங்க இப்படிதான், அவங்க எல்லாம் அப்படிதான் பேசுவாங்க, இப்படி அவங்க இவங்க, நாங்க அவங்க என்கின்ற ஒரு கருத்து அதிகமா கேட்கிறோமா? நம்ம எல்லாருமே பசங்க பேசும்போது நம்ம கவனிக்கிறோமா? எல்லாரும் கவனிக்கிறோமா? எங்கிருந்து வருகிறது? இதுதான் சமூக கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு இருக்கே, இது ரொம்ப ஒரு ஆபத்தான கட்டமைப்பு. இது ரொம்ப ஆபத்தான கட்டமைப்பு. இந்த கட்டமைப்புக்கு பேர் தான் எல்லை என்று சொல்லுவார்கள். இந்தியாவும் பாகிஸ்தானும் 1947ஆம் ஆண்டுல பிரிகிறாங்க. பிரியறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களும் நாமளும் ஒன்னாதான் இருந்தோம். அந்த ஒரே நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரே இரவுல ஒரு சட்டத்தை போடுறாங்க, அது ஒரு நாடாயிடுச்சு, இது ஒரு நாடாயிடுச்சு. அந்த ஒரு சட்டத்தின் ஒரு நாடு ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, அவங்க எல்லாம் நமக்கு எதிரி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு நாமெல்லாம் எதிரி ஆயிட்டோம். அவங்களுக்கு நாமெல்லாம் யாரு? நமக்கு அவங்கெல்லாம் யாரு? எதிரி. ஏன் எதிரி என்கின்ற சொல்லாடல் பயன்படுத்தப்படுகின்றது என்றால், எதிரின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தா மட்டும்தான் பணக்காரன் பணக்காரன் ஆயிட்டே போக முடியும். நாற்காலியில் உட்கார்ந்து இருக்கிறவன் நாற்காலியில் உட்கார்ந்துகிட்டே இருக்க முடியும். கொட்டை குட்டை குனிஞ்சுக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு கூலி வேலையை கூலிக்கு நாம வேலை செய்யக்கூடிய நாம எல்லாருமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நாம குனிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் சமூகத்திலே உருவாக்கப்படக்கூடிய கட்டமைப்பு. இந்த கட்டமைப்புக்கு பேர் தான் வெவ்வேறு பேர் சொல்றாங்க. அதுக்கு பயங்கரவாதம் என்கின்ற பெயர், பிரிவினைவாதம் என்கின்ற பெயர், அதே மாதிரி முதலாளித்துவம் என்கின்ற பெயர், இது மாதிரி பல்வேறு விதமான பெயர்களை பதங்களை பயன்படுத்துகின்றார். அப்ப இந்த நல்லிணக்கம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே சமூக நல்லிணக்க முன்னணி என்ன எதிர்பார்க்கிறதுன்னா, கிராமத்துல இருக்கிறவனும் நகரத்துல இருக்கிறவனும் ஒண்ணு, படிச்சவங்களும் படிக்காதவங்களும் ஒண்ணு, ஏழையும் பணக்காரனும் ஒண்ணு, அந்த தெருவுல இருக்கணும் இந்த தெருவுல இருக்கணும் ஒண்ணு. ஒன்னா இருக்க முடியுமா? இருக்கலாம். ஏன் இருக்க முடியாது? அப்படி இருக்க முடியும்ன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குவதுதான் சமூக நல்லிணக்க முன்னணியுடைய வேலை. அதுக்காக நம்ம எல்லாம் ஒன்னா உட்கார்ந்துருக்கோம். அதுக்காக வேண்டியதான் 85 வயதுல அம்மா அவர்கள் வந்து நம்மளோட 3 மணி நேரம் 4 மணி நேரம் உட்கார்ந்து இருக்காங்க. காலையில ஆரம்பிச்சா நைட்டு வரைக்கும் உளுந்தூர்பேட்டையில இருந்து போனு, கடலூர்ல இருந்து போனு, தூத்துக்குடியில இருந்து போனு, நாமக்கல்ல இருந்து போனு, தர்மபுரியில இருந்து போனு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அங்க வேலை இங்க வேலை, இங்க சென்டர் எப்படி நடக்குது, அந்த பிளாக்ல சென்டர் எப்படி நடக்குது, குழந்தைங்க வந்தாங்களா இல்லையா, இவ்வளவு வேலையும் செய்கின்றார்கள். அப்போ ஒரு ஜெயலட்சுமி அம்மா அவர்கள் மட்டும் போதுமா நமக்கு இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு? போதுமா? பத்தாது. ஒரு கவர்மெண்ட்லயே பாத்தீங்கன்னா என்ன இருக்கு? மத்திய அரசு இருக்கு, மாநில அரசு இருக்கு, இத மாதிரி பல மாநிலங்கள்ல சின்ன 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 அரசு இருக்கு. அப்போ எவ்வளவு மக்கள் வாழ்றாங்க. அப்போ அத்தனை மக்களையும் ஒருங்கிணைப்பதற்கு, நல்வழிப்படுத்துவதற்கு, ஒற்றுமையா உருவாக்குறதுக்கு, இத மாதிரி மக்களுக்கு மத்தியில கோபத்தையும் வெறுப்பையும் உண்டாக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில ஒற்றுமையும் அன்பையும் உருவாக்குற வேலை இருக்கே, இது மிகப்பெரிய வேலை. அந்த வேலையைத்தான் நாம் இன்று செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அந்த வேலை செஞ்சா என்ன ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஃபர்ஸ்ட் நமக்குள்ள பயம் போயிடும். நமக்குள்ள என்ன போயிடும்? என்ன போயிடும்? சத்தமா சொல்லுங்க. பயம் போயிடும். இன்னைக்கு நான் நிறைய கல்லூரிகள்ல போறேன், இளைஞர்களை பாக்குறேன், டபுள் டிகிரி படிச்சிருக்கான், பேச மாட்டேன்றாங்க. ஏங்க பேச மாட்டேங்க? இல்ல, அவங்க எல்லாம் வந்து அந்த ஊருக்காரங்க, அவங்க எல்லாம் ஐஐடியில படிச்சிருக்காங்க, நாமெல்லாம் பேசக்கூடாது. ஏய், நம்மள மாதிரிதான் அவனும் பிறந்து வந்திருக்கான், நாம ஏன் அவனை பார்த்து பயப்படணும்? நாம ஏன் வந்து அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம்? ஒண்ணுமே கிடையாது. இன்றைக்கு பல்வேறு வளர்ந்த நாடுகள் அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுடைய தலைமுறை நல்லா இருக்கணும்னா யாரை தேடி போறாங்க தெரியுங்களா? பழங்குடி மக்களை தேடி போகின்றார்கள், மலைவாழ் மக்களை தேடி போறாங்க. ஏன்னா அங்கதான் நாகரிகம் மக்களுக்கு மத்தியில வளர்ந்திருக்கு, அங்கதான் இயற்கையோட ஒன்று வாழக்கூடிய தத்துவங்கள் அங்க இருக்கு, நல்ல விஷயங்கள் அந்த மக்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பழங்குடி மக்களை தேடி அவங்கள்ட்ட போய் கத்துக்கிறாங்க. அதுக்குன்னு சொல்லி பல்வேறு படிப்புகள், ஆந்த்ரோபாலஜின்னு சொல்லி ஒரு படிப்பே இருக்கு. அந்த படிப்புடைய வேலை என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நாகரிகங்கள் வளர்ந்த அந்த சமூகங்களை தேடி தேடி போய் போய் படிப்பாங்க. அவங்க போயிட்டு அந்த இடத்த போய் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அது கடலாக இருக்கலாம், மலையாக இருக்கலாம், காடுகளா இருக்கலாம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அப்போ நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்பை வளர்த்தால் முதல்ல நமக்குள்ள நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில நாம் நம்மையும் வளர்ச்சி பாதை கொண்டு போக முடியும், நம்மளை சுத்தி இருக்கிற வளர்ச்சி பாதை கொண்டு போக முடியும். இன்னைக்கு வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசுறாங்க இல்லையா? வளர்ச்சின்றது ஒண்ணுமே கிடையாது. நாட்டுல 10 பேர் பணக்காரனா இருந்து வளர்ச்சியே கிடையாது.
நாட்டுல 1 கோடி பேர் இருக்காங்கன்னா 1 கோடி பேரும் சந்தோஷமா 3 வேளை சாப்பாடு சந்தோஷமா சாப்பிட்டுட்டு பாதுகாப்பாக இருக்கின்றார்கள் என்றால் அதுதான் வளர்ச்சி. அப்படிப்பட்ட வளர்ச்சி உருவாக்குவதற்கான வேலையைத்தான் சமூக நல்லிணக்க முன்னணி செய்து கொண்டிருக்கிறது. அந்த வளர்ச்சியை அரசுகளால் உருவாக்கவே முடியாது. அந்த வளர்ச்சிகளை உருவாக்குவதற்கு மக்களால் மட்டும்தான் முடியும், சமூக இயக்கங்களால் மட்டும்தான் முடியும். இது உட்கார்ந்து இருக்கும் பாத்தீங்களா, இது மாதிரி இளைஞர்கள், பெண்கள், நாம் எல்லாம் சேர்ந்து தான் உருவாக்க முடியும். அப்போ இதற்கான வேலைகளை செய்வது சமூக நல்லிணக்க முன்னணி கையில எடுத்திருக்கோம். 10 ஆண்டுக்கு முன்னாடி இதே மாதிரிதான் தமிழ்நாடு முழுக்க எல்லாம் சாராயம் குடிச்சு கிராம கிராமமா செத்துட்டே போறாங்க. விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது. 2014ஆம் ஆண்டு நான் சொல்றேன். அம்மாவை போய் சந்திச்சேன். அப்ப எனக்கு வயசு 24, இப்ப எனக்கு வயசு 34. அம்மாட்ட போய் சொன்னேன், அம்மா நான் ஊர் ஊரா போறேன், பார்த்தா எல்லாம் இது மாதிரி இருக்கு. நியூஸ் பேப்பர்ல படிச்சா டெய்லி வந்து ஒரு 10 பேஜ் நியூஸ் பேப்பர் வருதுன்னா அதுல ஒரு 3 பேஜ்லயாவது ஏதாவது ஒரு பெட்டி செய்தியா வந்துருது. சாராயம் குடிச்சு தற்கொலை, சாராயம் குடிச்சு மனைவியை வந்து அடிச்சு கொலை பண்ணிட்டாங்க, சாராயம் குடிச்சு மாமியார் அடிச்சுட்டாங்க, குழந்தைய அடிச்சுட்டாங்க, ஆஸ்பத்திரியில கவலைக்கிடும், இது மாதிரி செய்தியா பாக்குறேன். இதுக்கு என்னதான் முடிவு கட்டுறதுன்னு சொல்லிட்டு. அப்போ ஜெயலட்சுமி அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன சொன்னது, நீங்க ஏதாவது ஒரு ஆக்ஷன் பிளான் கையில் எடுங்க, நான் உங்க கூட நிக்கிறேன். இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையின் அடையாளம். அப்ப அவன் பாக்கல, வந்து சொல்ற வயசு என்ன, இவனுக்கு பின்னாடி காசு இருக்கா, இவன் அறிவாளியா, இவனுக்கு பின்னாடி கூட்டம் இருக்கா, எதுவுமே அவன் பார்க்கல. நீங்க செய்யுங்க தம்பி, நான் உங்க கூட இருக்கேன்ட்டாங்க. நான் பாட்டு பைத்தியக்கார மாதிரி போயிட்டு ஊர் ஊரா போய் சுத்த போயிட்டேன். வாங்க நம்ம போயிட்டு ஊர் ஊரா போயிட்டு மக்களை போய் ரெடி பண்ணுவோம், இந்த மது ஒழிச்சுதான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஊரா போய் ஆரம்பிச்சோம். அப்ப போகும்போது தான் நம்ம காந்தியை படிக்கிறேன். காந்தியை படிக்கும் போது இது மாதிரி ஒரு அநீதி சமூகத்துல இருக்கும் பொழுது காந்தி என்ன பண்ணாருன்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, அவர் ஒரு ஒரு ஊரா போய் சுத்த போனார். போய் மக்களை சந்திச்சார். மக்களை சந்திக்கும் பொழுது ஒரு வழி கிடைக்குச்சு, ஒரு ஐடியா பிறந்துச்சு. 4 பேர்கிட்ட பேசும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா, புத்தகங்களில் கிடைக்காத பல்வேறு அரிய பொக்கிஷம் மக்களிடம் கிடைக்கும். அப்ப மக்களை சந்திக்க போனோம். அப்போ நடைப்பயணமா போனோம். 125 நாள், 4 மாசம் கிட்டத்தட்ட கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு சென்னை வரைக்கும். கையில காசு கிடையாது, பெரிய பணக்காரனும் கிடையாது. நானு நம்மளை நம்பி எவனும் காசு கொடுக்க மாட்டான், சோத்துக்கு வழி என்னன்னு தெரியாது. நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். 45 பேரு கன்னியாகுமரி சென்னை வரைக்கும் டெய்லி 3 வேளை சாப்பாடு, தங்குறது, அது இதுன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டோம். மக்களுக்காக வேண்டி கிளம்பி இருக்கின்றோம், சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி கிளம்பி இருக்கின்றோம், மக்களை நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் சொல்லிட்டு அங்கங்க மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் கூட வந்தாங்க. அங்கங்க மக்கள் காசு அள்ளி கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க, ராஜ மரியாதை 120 நாள். அந்த நடைபயணத்தில் முதன்மையாக இன்னும் நடப்பதில் தயாரானவன் தான் நம்ம விசிறிசாமி அவர்கள்.
முதல்ல எனக்கு ஆதரவு கொடுத்தவங்க யாரு? ஜெயலட்சுமி அம்மா அவர்கள். ரெண்டாவது தம்பி நான் உன் கூட நடக்கிறேன்னு சொல்லிட்டு முதன் முதலாக என்னோடு நடப்பதற்கு தயாரானவர் தான் விசிறிசாமி ஐயா அவர்கள். இது ஏன் சொல்றேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாம் நல்ல சிந்தனையோடு நாம் செயல்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது இத மாதிரி பெரியவங்களுடைய ஆதரவு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஏன்னா இங்க இளைஞர்கள் இருக்கீங்க, அதற்காக நான் சொல்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் முன்னாடி திடீர்னு ஒரு நாள் போன் வருது டெல்லியில இருந்து. நான் வந்து ஒரு 7 வருஷம் முன்னாடி வந்து கான்பூர்ல ஒரு அம்மாவோட கொத்தடிமை தொழிலாளர்கள், அதாவது இந்த மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்ட் மாதிரியான பகுதிகள் எல்லாம் 10,000 ரூபாய் கொடுத்துருவாங்க. ஒரு குடும்பத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்துருவாங்க. அவங்கள குடும்பத்தோட தூக்கிட்டு வந்து ஒரு கிராமத்துல வச்சுக்கிடுவாங்க. மாசம் மாசம் ஒரு அரிசி மூட்டை, ஒரு 5 கிலோ பருப்பு கொடுத்துருவாங்க. டெய்லி ஒரு 1 கிலோ உருளைக்கிழங்கு கொடுத்து அவங்க அந்த கிராமத்திலேயே இருந்துக்கிட்டு குழந்தை குட்டி எல்லாமே ஒரு சின்ன ஒரு டின் ஷீட் போட்டுக்கிட்டு ஒரு தார்பாய் போட்டு உட்கார்ந்துக்கணும். டெய்லி என்னன்னா அவங்க செங்கல் வந்து அந்த களிமண்ல செங்கல் மண்ணை பிசைஞ்சு செங்கல் ரெடி பண்ணி பண்ணி வச்சிடணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் லீவ் அவங்களுக்கு. அதற்கு பெயர் வந்து பாண்டட் லேபர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. கொத்தடிமை தொழிலாளர்களா அந்த மக்களை கொண்டு வச்சுக்கிடுவாங்க. 7 வருஷம் முன்னாடி வேலை செஞ்சேன் நானு. யார் கூட வேலை செஞ்சேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியுடைய மகள் கிட்ட போய் வேலை செஞ்சேன். காசு சம்பளத்துக்கு இல்ல, தன்னார்வம் போய் வேலை செஞ்சேன், மக்களுக்கு ஏதாவது வேலை செய்யணும்னு சொல்லிட்டு. அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 3 வருஷம் முன்னாடி திடீர்னு போன் பண்ணாங்க. போன் பண்ணி, சென்னையில எனக்கு ஒரு பெரிய பங்களா இருக்கு, நான் உனக்கு அந்த பங்களா வந்து ஒரு கொஞ்ச நாள் நீ அங்க இருந்துக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. இதே கோட்டூர்புரத்துல முக்கியமான அமைச்சர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு பெரிய பங்களா, அங்க அந்த இடத்துக்கு கொடுத்தாங்க. எனக்கு என்ன செய்யணும்னே தெரியல. அம்மாட்ட போய் சொல்றேன், ஜெயலட்சுமி அம்மா அவர்கள்ட்ட. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு சென்டர் ஆரம்பிக்கலாமான்னு சொல்லிட்டு அங்க ஒரு சென்டர் ஆரம்பிச்சு, கம்ப்யூட்டர் சென்டர் ஆரம்பிச்சு, தையல் சென்டர் ஆரம்பிச்சு, அங்க மக்களுக்கு வந்து இது மாதிரி வேலைகளை செய்ய ஆரம்பிச்சு. அப்ப இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்குள்ள அன்புன்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது நம்ம எல்லாருமே விதைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த இடத்துல எந்த விதமான பயம் இருக்காது, வேறுபாடு இருக்காது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த 125 நாள் நடைப்பயணம், அந்த நடைப்பயணத்துல ஒரு இஸ்லாமியனாக நான் கிட்டத்தட்ட ஒரு 65 நாள் கோயில்ல தான் போய் தங்கினேன், கோயில்ல தான் தூங்கினேன். எந்த கோயிலுமே நேச்சு வெளியே போடான்னு சொல்லல, சத்தியமா சொல்ல, எந்த கோயிலுமே நேச்சு வெளியே போடான்னு சொல்லவே இல்லை. அதே மாதிரி பார்த்தா ஒரு 40-50 நாள் நான் சர்ச்சில் போய் தங்கியிருக்கேன், சர்ச்சில் தூங்கி இருக்கேன், சர்ச்சில் பிரேயர் நடத்துற இடத்துல நான் தொழுது இருக்கேன். எந்த ஃபாதருமே நேச்சு வெளியே போடான்னு சொல்லி சொல்லவே இல்லை. ஏன் இதை இங்க சொல்றேன்னா, அன்பு இருக்கும் பட்சத்தில் நமக்குள் நம்பிக்கை இருக்கும், நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நாம் வளர்ச்சியை நோக்கி போவோம். அங்க வந்து மத்தவங்களை பத்தி நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம். அப்போ நமக்குள்ள அடிப்படையாக வேண்டியது அன்பு. அந்த அன்பு நமக்குள்ள இருந்து மட்டும் இருந்தா பத்தாது, நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு மத்தியில நம்ம சொல்லணும், அன்பு காட்டு, அன்பு செய், ஒற்றுமையா இரு, ஒற்றுமையா இருந்தா நல்லா இருக்கலாம்ன்ற விஷயத்த நம்ம அடிக்கடி நம்ம பதிய வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு ஒற்றுமையான சமூகத்தை, சமுதாயத்தை நம்மளால உருவாக்க முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகமே இயங்கிட்டு இருக்கு.
உலகமே இயங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பாக்குறோம், எல்லா சாமியார்கள்ட்ட போய் உட்கார்ந்து இருக்காங்க. பெரிய பெரிய சாமியார்கள்ட்ட போயிட்டு பெரிய பெரிய இந்த எல்லா மதத்திலையும் இன்னைக்கு வந்துருச்சு. அது இந்துக்கள்லயும் வந்துருச்சு, இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் வந்துருச்சு, கிறிஸ்தவர்கள் மத்தியில வந்துருச்சு. சாமியார்கள் மத்தியில போயிட்டு மன அமைதி இல்ல, குடும்பத்துல சந்தோஷம் இல்ல, தொழில வளர்ச்சி இல்ல, அதனால சாமியார்ட்ட போயிட்டு உட்கார்ந்து பஜனை கூட்டங்கள் நாம அட்டன் பண்ணக்கூடிய ஒரு கல்ச்சர் இன்னைக்கு உருவாயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்குள்ள அடிப்படையாக அன்பு என்கின்ற ஒரு தன்மை நம்மிடமிருந்து எடுக்கப்பட்டது, பிடுங்கப்பட்டது. அந்த அன்பு என்கின்ற தன்மை நமக்குள் இருந்தால் மட்டும்தான், இந்த நல்லிணக்கம் என்கின்ற தன்மை நமக்குள் இருந்தால் மட்டும்தான் நாம் நம்மை பற்றி யோசிக்க முடியும், நம்மை சுற்றி இருப்பவர்களை பற்றி நாம் யோசிக்க முடியும். யோசிக்கும் பொழுதுதான் நம்மால் செயல்பட முடியும். செயல்படும் பொழுதுதான் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். பிரச்சனைகளை தீர்க்கும் பொழுதுதான் நாம் ஒரு விடுதலையான சுதந்திர எண்ணம் கொண்ட ஒரு சமுதாயத்தை நம்மளால உருவாக்க முடியும். அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை இந்த அன்பு, ஒற்றுமை என்கின்ற ஒரு தத்துவம். எனவே இன்னைக்கு பார்க்கிறோம், நம்முடைய ஃபாதர் அவர்கள் இந்த ஒற்றுமையை வலியுறுத்தி, நம்ம ஏற்கனவே சிவகுமார் அவர்கள் சொன்ன மாதிரி அமெரிக்கால சர்வ சமயங்களுடைய பாராளுமன்ற கூட்டம் ஒன்று நடந்தது. இன்டர்நேஷனல் ரிலீஜியஸ் பார்லிமெண்ட் என்று சொல்லக்கூடிய சுவாமி விவேகானந்தர் போன்ற ஆளுமைகள் தான் பேசிய அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தளத்திலே நம்முடைய ஃபாதர் ராஜன் அவர்கள் 6 மாதங்களுக்கு முன்னால் போய் பேசி வந்திருக்காங்க. அங்கே சமூக நல்லிணக்க முன்னணியுடைய செயல்பாடுகளை பற்றி அமெரிக்காவிலே சென்று பேசியிருக்கிறார். கடந்த மாதம் ஜப்பான்ல போய் பேசிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கு உலகமே அன்புக்காக வேண்டி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. வீட்டில் இருக்கிற குழந்தைகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய தாய் தந்தையர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், முதியோர் இல்லங்கள் அதிகரித்து விட்டது. அன்பு என்கின்ற தன்மை நம்மகிட்ட இருந்து எடுத்ததுனால நம்ம அம்மா அப்பாவை கொண்டு போயிட்டு முதியோர் இல்லத்தை சென்று வரோம். ரோட்ல நிறைய பேர் அடையாளம் தெரியாமல் இறந்து கிடக்கின்றார்கள். அவங்களை பார்த்துட்டு நாம் பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கோம். பசியாக கிடக்கின்றார்கள், ஆடை இல்லாமல் இருக்கின்றார்கள். அவர்களை பார்த்து பார்க்காதது போல் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அதற்கெல்லாம் காரணம் நமக்குள் இருக்கக்கூடிய அன்பு, மனிதத்தன்மை நம்மிடமிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. இதையெல்லாம் நம்ம ரீஇன்ஸ்டால் பண்ணணும். இப்போ எப்படி போன்ல வந்து ஒரு ஹேங் ஆயிடுச்சுன்னா, வைரஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்? என்ன பண்றோம்? என்ன பண்றோம்? ஃபார்மேட் அடிக்கிறோமா? அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கரப்டட் மைண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஃபார்மேட் அடிச்சாகணும். அந்த கரப்டட் மைண்ட்ஸ் என்னென்ன இருக்கு? வெறுப்பு இருக்கு, பொய் இருக்கு, பொறாம இருக்கு, கோபம் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம தூக்கணும். தூக்கி ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குவதற்கான வேலைகளை நாம் அனைவரும் செய்வோம். அதற்கான பணிகளை செய்வதற்காக வேண்டிதான் இது மாதிரி ஆளுமைகள் நம்ம உட்கார்ந்து இருக்காங்க. அப்படி உருவாக்கும் பட்சத்துல எதிர்கால இந்தியா ஒரு ஒளிமயமான, அழகான, அன்பான இந்தியாவை உருவாகும். அதற்கான வேலையை நாம் அனைவரும் இணைந்திருந்து தொடர்ந்து செய்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி தோழர் சிவகுமார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல ஒரு பெரிய முயற்சி, அவருடைய உழைப்பு தான் இது. தோழர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.